நமது வாழ்க்கையில் இதற்கு முன்பு ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடியது பிரதோஷம். அதிலும் சிவபெருமான் ஆலகால விஷத்தை உட்கொண்ட அந்த கிழமை சனிக்கிழமை என்பதால் சனி மகா பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வருடத்திற்கு ஒரு 5-6 முறை மட்டும்தான் சனி பிரதோஷம் என்பது வரும். அப்படி நாளை 4/10/2025 சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதனால் அந்த பிரதோஷ காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி அளவில் நிச்சயமாக உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய, நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய தோஷங்கள் நீங்கிவிடும். அந்த நேரத்துக்கு போக முடியல அப்படின்னா இரவு பள்ளியறை முடிவதற்கு முன்னதாகவாது சென்று இறைவனை தரிசனம் செய்யுங்க. இல்லை என்னால் போகவே முடியல, அப்படி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இருக்கின்ற இடத்திலேயே என்றும் உகந்த மந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் நம சிவாய சிவாய நம என்று குறைந்தது ஒரு 108 முறை சொல்லுங்க. நிச்சயமாக நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தோஷங்கள் எம்பெருமான் சிவன் அருளால் இந்த சனிமகா பிரதோஷ நன்னாளிலே நீங்கி அனைவரும் மகிழ்ச்சிகரமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.